ஹாய் ஃபேமிலி, பார்த்தீங்களா அந்த வீடியோ பார்த்தோன்னே அப்படியே அந்த கூந்தல் தூக்கி அப்படி முன்னாடி போடுவாங்க. எல்லாருமே அப்படி தானே என்னன்னு தெரில.
அது போடுறது ஒரு குத்தமாங்க. எப்ப பாரு கூந்தல் என்ன முன்னாடி போட்டுக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு கேக்குறாங்க.
சரி அதை விடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் என்ன கேட்டாங்கன்னா, ஒரு சேனலே வக்கீல உனக்குலாம் எதுக்குடா ரெண்டு சேனல்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டது வந்து கரெக்டுங்கிறத நான் என் மனசளவில் இப்போ அதை உணர்ந்துட்டேன்.
ஒண்ணு மட்டும் கேட்கல சாமி, எத்தனையோ பேர் எத்தனையோ சேனல் வச்சிருக்காங்க, அவங்களே பல வருஷமா போடாம இருக்காங்க.
இருங்க, அதுக்கான அது ஏன் இப்போ நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலில் இப்போ கொஞ்சம் நாளாக வீடியோ போட முடியல. போட முடியாத காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொன்னால் தானே தெரியுங்களா, உடம்பு சரியில்லைங்க. அந்த சேனல்லையாவது நம்ம வீடியோ போட்டோம்னா நமக்கு வந்து 2 மாதம் ஒரு டைமாவது இன்கம் வந்துடுது. இதில் வந்து ஒன்றும் வரலையா, அதனால நமக்கு அந்த மலைப்பு வந்துருச்சு. ஆமாம் போ என்ன போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்னு போடாமல் இருந்தா அது போடாமல் இருக்கிறதும் தப்பு தான் போல, சேனலே வீணாக போயிட மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சுகர் ஃபேக்டரி நான் ரெகுலராக வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அதனால எனக்கு தான் ஏற்கனவே இந்த சைனட்டிஸும் லங்கில் அலர்ஜி இருக்குது, டஸ்ட் எல்லாம் பட்டுதுன்னா ஒத்துக்காது. இப்போ ரெகுலராக அந்த வேலைக்கு நான் போயிட்டு இருந்ததுனால என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு 2 நாள் லூஸ் மோஷன் ஃபஸ்ட்டு, அப்புறம் ஃபீவர், அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டால் ஒன்றும் முடியல. அதெல்லாம் டேப்லெட் அது இதுன்னு போட்டு நார்மல் பண்ணிட்டேன். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போது முந்தா நேற்று, அது என்னைக்கு என்ன முந்தா நேற்றுங்க, அதுதான் ஞாயிற்றுக்கிழமை அப்படியே ஹார்ட் பம்பிங் ரொம்ப ஸ்லோவாக ஆகிற மாதிரி ஆகிட்டு எனக்கு என்னாச்சுன்னா மயக்கம் வந்து கிருன்னு படுத்துட்டேன்.
ஞாயிற்றுக்கிழமை.
கீழே படுத்து தூங்கி எழுந்திரிச்சோடனே இப்படி நம்ம இன்னும் உயிரோட இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு எண்ணம். ஏன்னா நான் எல்லாத்துலேயுமே வந்து பயந்துருவேன் ரொம்ப சீக்கிரமாவே.
ஆமாங்க, எப்ப பாரு பயம் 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 பயம்.
இல்லை அது வர்றது கரெக்டு தாங்க. இந்த வயசுல செத்தா எப்படி? ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் அந்த மாதிரி போய் சேர்ந்துருக்காங்க. எனக்கு ஒரு பயம், புள்ள குட்டி எல்லாத்தையும் விட்டு போயிடுவோமே அப்படிங்கிற ஒரு பயத்துல Kullayie இந்த யூடியூபோட AdSense account, mail ID, password, mail ID எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கோ. சப்போஸ் நானே போயிட்டேனாலும் நீ ஒரு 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 வீடியோ போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க. நீ இதை வச்சு லைஃப்பை ரன் பண்ணிக்கலாங்கிற அளவுக்குலாம் நான் போயிட்டேன்னா பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு எனக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால நான் உடனே என்ன பண்ணேன், மாத்திரை வாங்கி போலாம் தான் அப்பயும் ஏன் மைண்ட் வந்துச்சு. இவன் என்ன சொல்லிட்டா, என்னன்னாலும் பரவாயில்ல நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டான். அப்புறம் பக்கத்துல
ஐயோ, எங்கிட்ட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வா, எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதே ஞாபகம்.
ஆமா
என்ன போட்டு ஐயோ நானே செத்து போயிடுவேன் நாட்டு அந்த மாதிரி என்னடி பண்றது என்னடி பண்றது என்ன எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப பயப்படுவாங்க.
அப்புறம் ஹாஸ்பிட்டல் அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போனேங்க. அங்க என்னென்ன கொடுத்தாங்கிறத காட்டுறாங்க. அதை எடுத்துருவாங்க போய் போ நினைப்பா இவன் வீடியோ எடுக்க உட்காந்ததுக்கு நம்மள வேலை விடுறாங்க
நினைக்கிறேன் தான்.
நினைக்கிறியா? உண்டா இந்த பாருங்க. அப்புறம் போயிட்டு ஃபர்ஸ்ட் வந்து பிளட் ப்ரெஷரு, அப்புறம் சுகர் லெவல் டெஸ்ட் பண்ணாங்க.
ஓ உள்ள போ
டெஸ்ட் பண்ணிட்டு இசிஜி எடுக்க சொன்னாங்க. சார் நான் ராஜா ஹாஸ்பிட்டல் தான் போகிறேன் ரெகுலராக, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லா பார்ப்பேன்.
உள்ள போ. ஏ சிவா என்னவோ
அதனால அதான் பாருங்க, அவர்கிட்ட இசிஜி எடுத்தேன். இசிஜி எல்லாம் எடுத்துட்டு எவ்ரி திங் is ஃபைன்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் எனக்கு மன திருப்தி வரல. ஏன் நமக்கு அப்புறம் அந்த மயக்கம் வருது, டயர்டா இருக்கு உடம்பு, இதெல்லாம் என்னன்னு கேட்டா அப்புறம் அனசைட்டி அப்படின்ட்டாரு. நீ நிறைய விஷயத்த நினைச்சு வந்து மனசு போட்டு குழப்பிக்கிறப்பா, உனக்கு மன அழுத்தம் ரொம்ப அதிகமாச்சு, அதனாலதான் இந்த பிரச்சனை வருது. இதுப்பா மன அழுத்தம் ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அம்மா வீட்டுக்கு
அதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, எங்க சிவா ஒரு டைலாக் சொல்றான், சொல்ல சொல்லுங்க.
சொல்லுப்பா சொல்லுப்பா, என்ன டைலாக்
கேமராவுக்கு பின்னாடி நின்னு சொல்றான்.
உட்காருப்பா. அதுவும் ஒரு காரணங்க வீடியோ போட முடியல. அப்புறம் வந்து நான் புதுசு புதுசா இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க எடிட்டிங்லாம். இந்த விளாக்லேயே புதுசா ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். அந்த மியூசிக்லாம் கொஞ்சம் ஆட் பண்றது, ஏன்னா உட்காந்து பேசினாலும் உங்களுக்கு போர் அடிக்காதுல்ல, அதனால ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன யோசனை கேட்டீங்கன்னா, சிவா குட்டி அடுத்த மாசம் ஸ்கூல்ல சேர்க்கணும் ஒரு மாசத்துல. அதுக்கெல்லாம் நம்ம பணம் இன்னும் ரெடி பண்ணலையே, என்ன பண்றது? மழை டைம் வேற இருக்கு, வேலை இல்லை, இப்ப லோன் வேற, நான் 2 லோன் கட்டி ஆகணும். அப்புறம் கையில கொஞ்சம் பணம் இருந்தது ஒரு இதனால, அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கடன் ஒண்ணு இருக்கு, அந்த கடனுக்காக கொடுத்துட்டேன்.
அம்மா வாக்காது போறாப்பா. அம்மா வாக்காது போறா.
அதனால கொடுத்தாச்சுங்க. அதெல்லாம் யோசிச்சு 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 எனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ப்ரெஷர் அதிகமாயிட்டு எனக்கு பிளட் ஸ்லோவா துடிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த அளவுக்கு ப்ரெஷர். அதுக்குள்ள குள்ளாய் வேற என்னென்னமோ அவளும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதான் நடக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்புறம் வந்து நம்ம லைட் வேற வாங்கணும்ல, அதுவும் கடனுக்கு தான் வாங்கியிருக்கோம். சரி கொடுத்தலாம். அப்புறம் நான் எங்க போனாலுமே ஊருக்குள்ள வந்து நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, நம்ம இங்க வேலைக்கு போயிட்டு இருந்தோம் பாத்தீங்களா, அந்த வேலையை ஊத்தி போக முடியல. என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு நான் லீவ் போட்டேன். நான் லீவ் போட்டோன்னே என் கூட இருக்கிற 2 பேரும் லீவ் போட்டாங்க. அவங்களுக்கு ஏன்னா ஒரு 100 படி ஏறி ஏறி இறங்கணும், காலு கெண்டை கால்லாம் வீங்கிடுச்சு அவனுக்கு. அந்த மாதிரி அதிகமா மாடி இப்படி வேலைக்கெல்லாம் போனதெல்லாம் நானுமே காங்கிரட் வேலைக்கு அதிகமாக போயிருக்கேன். எனக்கே உடம்பு சரியில்லாம போனதால அவங்களுக்கு இதாயிடுச்சு. அதனால என்ன பண்ணிட்டாருன்னா, எங்களை கூட்டு போகணும் சூப்பர்வைசர் மாதிரி அவர் வச்சுக்கலாம், வேலையை விட்டு நின்னுங்கடா தம்பிங்களா, ஷூ எல்லாம் ரிட்டர்ன் பண்ணிடுங்க தம்பிங்களா. நான் சரிங்க மாமா கொடுத்துறேன் மாமான்னு எல்லாத்தையும் ஒப்படைச்சாச்சு போய். அது இல்லாம எனக்கும் போக பிடிக்க பயமா இருக்கு, திடீர்னு உடம்பு திரும்ப பெருசா உடம்பு சரியில்லாம போச்சுன்னா ஐயோ நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயம். அதனால வேலைக்கு போலங்க. இப்போ காங்கிரீட் கேட்டாலும் அவன் என்ன சொல்றான், இந்த அடிக்கிற மழைக்கு நீ வேலை கேட்கிறியாடா, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா, வெயில் நாள்ல வேலை கேட்டாலும் பரவாயில்ல, மழை நாள்ல வேலை கேட்கறியா, நானே வீட்டுல தான் உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுட்டு உட்காந்துருக்கேன். இதை பாருங்க, மழை நாளில் மிளகாய் வத்தல் ஃபுல்லாய் போட்டுருக்கான். மழையில மிளகாய் வத்தல் போட்டுருக்கா, அது கிடக்குது.
ஆமா, நீங்க போய் யூடியூப்ல மழை நாள்ல
கமாண்ட் நிறைய வந்தது.
மிளகா வத்தல் செய்யறது எப்படி, அப்பவும் அதிக பேர் மழை பெஞ்சிருக்கு நீங்க எப்படி என்ன என்னமோ பச்சை மிளகா வத்த போடுவீங்க போடுவீங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்க.
இது என்னன்னு பாத்தீங்க? இது என்ன பாத்தீங்களா? என்ன பாத்தீங்க?
நான் கூட இது அதெல்லாம் வெய்ய அடிக்குது அப்படின்னு ரெண்டே நாள் தாங்க வெய்ய அடிச்சது.
அது மாத்திரை மிஸ் ஆகுது, மாத்திரை மிஸ்ஸிங், எதுலையுமே மாத்திரை இல்ல, எந்த அட்டையிலும் மாத்திரை இல்ல. இவங்க கூட இதுதான் ஒரு சல்லங்க, அவ்வளவுதாங்க. மத்தபடி ஒன்றும்
எங்க சிவா ஒரு டைலாக் சொல்லுவாங்க, சொல்லு சிவா.
சொல்லுங்க.
அது இல்ல, என்னமோ வர்கீஸ் சேட்டா.
ஏய் சேட்டா அப்படி சொல்லு.
இந்து என்ன இந்து என்ன
இந்து டெபி தீதி
எப்படி சொல்லுவ? ஏ சேட்டா எப்படி சொல்லுவ? ஏ மம்முட்டியா?
நல்லா சொன்னாங்க. இப்ப சொல்ல மாட்டேங்க.
ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
மம்முட்டி.
மம்மு குட்டியா. எங்க ஏரியாவில் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. அதான் இந்த vlog அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்கே போடுறது ஒன்றும் இல்லை. சரி, இதான் காரணம், வீடியோ போடாத காரணமும் இதுதான், சரியான எதுவும் பண்ணாத காரணமும் இது.
நீ அதுல ஒண்ணுமே உருப்படியா சொல்லலையே, இதுதான் காரணம்ங்கிற.
என்ன நான் ஏன் வீடியோ போடல, இந்த சேனல்ல போட முடியாத காரணத்தை தான் சொல்லிட்டேன். உங்களோட உடம்பு சரியில்லை போல, வேலையை விட்டு நின்னது எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். வேற என்ன நான் சொல்றது சொல்லுங்க. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பற்றி கேட்டாங்க, அது நம்ம சரியான பதில் கொடுக்க முடியல. எனக்கு அப்பப்போ யோசிப்பேன், அந்த ஃப்ளோவில் வந்தாதான். இப்போ எனக்கு அந்த வீடியோ போட இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். கொஞ்சம் வெளியில போயிட்டு பிளாக் போடுறேன், மீட் பண்ணலாம். Bye family.
ஆமா, பாய் ஃபேமிலி.